அதிமுகவும் பாஜகவும் கடந்த ஏப்ரல் மாதம் கூட்டணி அமைத்தன. இந்த கூட்டணியில் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற டிடிவி தினகரனின் அமமுக ஓபிஎஸ் அணி இடம் பெறலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இதற்கு எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக மறுத்துவிட்டார். இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை என்று கூறி ஓபிஎஸ் டிடிவி தினகரன் விலகினர். இதன் தொடர்ச்சியாக கடந்த 5ஆம் தேதி செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மூத்த தலைவர் செங்கோட்டையன் அணிகளை இணைக்க எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடு விதித்தார். இதனால் கடுப்பான எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனின் கட்சி பதவிகளை அதிரடியாக பறித்தார். எனினும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா உள்ளிட்ட அணிகளை இணைக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்துள்ளன. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்பு இதற்கு கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக வீடியோ வெளியிட்டுள்ள முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar, AIADMK பாஜக கூட்டணியால் கிளி பிடித்துள்ள முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூட்டணிக்குள் ஏதேனும் குழப்பத்தை ஏற்படுத்திவிட முடியாதா என்று முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார். அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு பிரிவுகள் இருக்கிறது என்றெல்லாம் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு பெருக்கி வரும் செல்வாக்கை திசை திருப்புகிற வகையிலும் மடைமாற்றம் செய்கின்ற வகையிலும் முயற்சிகள் நடக்கின்றன. எடப்பாடி பழனிசாமி 8000 கிலோமீட்டர் தூரம் வரை சுற்றுப்பயணம் செய்து மக்களுடைய பேராதரவை பெற்று மக்களின் ஆசியை பெற்று வருகின்றார். எடப்பாடி பழனிசாமியின் சீரிய தலைமையில் ராணுவ கட்டுப்பாட்டுடன் அதிமுக வெற்றி பாதையிலே பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதனை பொறுத்து கொள்ள முடியாமல் இன்றைக்கு எத்தனையோ அவதூறுகளை, புரளிகளை, கதைகளை, கட்டுரைகளை, கற்பனைகளை ஒவ்வொன்றாக கிளப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் புஸ்வானமாக போகிறது. அதிமுகவில் ஒற்றுமை என்ற பெயரை வைத்துக் கொண்டு கட்சிக்கு உயர்ந்து கொண்டிருக்கிற செல்வாக்கிலே ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி விடலாம் என்று கனவு காண்கின்ற அந்த வைத்தெரிச்சல் மனிதர்களுக்கு எல்லாம் தோல்வியை தான் ஜெயலலிதாவின் ஆன்மா தரும். வைத்தெரிச்சல் மனிதர்கள் இங்கே சென்றார்கள், அங்கே சென்றார்கள், அவர்களை சந்தித்தார்கள் என்றெல்லாம் செய்திகள் வருகின்றன. அவர்தான் இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் விருந்து சாப்பிட்டு விட்டு சென்றார். அம்மாவின் ஆட்சி மலர்வதற்கு அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்தும் இன்றைக்கு வலிமையை பறைசாற்றி வெற்றி பயணத்தில் சென்று கொண்டிருக்கிறோமே, அதை பொறுத்து கொள்ள முடியாமல் வைத்தெரிச்சல் மனிதர்கள் செயல்படுகிறார்கள். மூத்த முன்னோர்கள் இப்படி செய்தால் சாதாரண தொண்டர்கள் எங்கே போக முடியும்? எடப்பாடி பழனிசாமி அசைத்து பார்க்கலாம் என்று கனவு கண்டால் தோற்பது அவர்களாகவே இருப்பார்கள். அவரை மாற்றுவோம், இவரை மாற்றுவோம் என்று சொல்பவர்களை எல்லாம் மாற்றிவிட்டு எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் என்ற தீர்ப்பை தர மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்று பேசியுள்ளார். RP உதயகுமாரின் பேச்சு தொடர்பாக ஈரோட்டில் செங்கோட்டையனிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அவங்க அம்மா அங்க செத்து கிடக்கிறார்கள், முதலில் அதை போய் பார்க்க சொல்லுங்கள் என ஆவேசமாக பதிலளித்து விட்டு சென்று விட்டார். பின்னர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய செங்கோட்டையன், RP Udhayakumar video தொடர்பாக என்னிடம் கேள்வி எழுப்பினார்கள். மன்னிக்கவும், அவர் என்னோடு நன்றாக பழகக்கூடியவர், பண்பாளர். அவர் தூக்கத்திலேயே தாயை இழந்து கண்ணீரில் மல்கிக் கொண்டிருந்த போது அவரது குடும்பத்தினரை நேரில் சந்திக்க இயலவில்லை. அவரின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். அவருடைய தாயை இழந்து துக்கத்திலும் துயரத்திலும் இருக்கும் இந்த வேளையில் தாயின் அருமை பெற்ற மகனுக்கு மட்டுமே தெரியும். துக்கத்தில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் அவர் ஆத்மா சாந்தியடைய அனைவரின் சார்பாக கண்ணீர் அஞ்சலியை செலுத்திக் கொள்கிறேன். அவரது தாயார் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திக்கிறேன். என்னை பொறுத்தவரை அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்று கேட்டால் காலம்தான் பதில் சொல்லும் என தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.